Praise the Lord. இன்று காலை தியானத்திற்காக நம்ம பார்க்க போற வசனம் யோபு பதிமூணாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நான் நம்பிக்கையா இருப்பேன். ஒரு அருமையான வசனம். யோபு எவ்வளவு தைரியமா, எவ்வளோ ஆண்டவர் மேல உள்ள நம்பிக்கையில சொல்றாரு பாருங்க. அவர் என்னை கொன்று போட்டாலும், யார் என்னை கொன்று போட்டாலும், ஆண்டவர் என்னை கொன்று போட்டாலும் நான் அவர் மேல் நம்பிக்கையா இருப்பேன். யோபு எல்லாவற்றையும் இழந்தாரு, பிள்ளைகளை இழந்தாரு, நல்ல சரீர சுகத்தை இழந்தாரு, உடம்பெல்லாம் பருக்கள், ஒன்றுமே இல்லாத நிலைமையில சாம்பல்ல உட்கார்ந்துருக்காரு. ஆனா அவரை ஆண்டவரை பார்த்து சொல்றாரு, ஆண்டவர் இன்னைக்கு ஒண்ணு என்கிட்ட இருக்கிறது அந்த ஜீவன் மட்டும்தான், அந்த ஜீவனே போனாலும் நான் ஆண்டவர் மேல என்னவா இருப்பேன், நம்பிக்கையா இருப்பேன். அவங்க ஒய்ஃப் சொல்றாங்க, நீங்க தூசித்து ஆண்டவரை தூசித்து ஜீவனை விடும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனாலும் அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நான் என்னவா இருப்பேன், நம்பிக்கையா இருப்பேன் அப்படின்றாங்க. யோபு போல நம்ம ஆண்டவரை பார்த்து சொல்வோம், ஆண்டவரே நீங்க என்னை கொன்று போட்டாலும் நான் உங்கள் பேர்ல என்னவா இருப்பேன், நம்பிக்கையா இருப்பேன். ஒரு அருமையான பாடல் உண்டு, நம்புவேன் என்னை ஒருவரே, நான் நம்புவேன் என்னை ஒருவரே, என் பாதை எல்லாம் அந்தகாரம் சூழ்ந்தாலும் வாழ்க்கை முடிந்தது மறுவாழ்வு இல்லை என்றாலும் நான் நம்புவதற்கு ஒன்றும் இல்லை என்றாலும் நம்புவேன் என்னை ஒருவரே. அப்பா, நம்புவதற்கு ஒன்றுமே இல்லைனாலும் நாங்க உங்களை நம்புவோம். ஒரு நிமிட கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்ப்போமா? ஆண்டவரை, யோபு சொன்னது போல என்னை கொன்று போட்டாலும் உன் மேல நான் நம்பிக்கையா இருப்பேன்ப்பா. உங்க மேல நாங்க நம்பிக்கையா இருப்போம். எங்களை விட்டா எங்களுக்கு யார் ஆண்டவரே உண்டு? நீங்க தான் எங்க நம்பிக்கையா இருக்கீங்க. யோபு இழந்த எல்லாவற்றையும் திருப்பி கொண்டாரு, அதே போல நாங்க உங்களை நம்புறோம்ப்பா. ஆண்டவரே, நாங்கள் இழந்த எல்லாவற்றையும் நாங்கள் திருப்பிக் கொள்ள எங்களுக்கு கிருபை தாங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Have a nice day. Thank you.